நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் திருச்சுழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நடுமயிலி, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அஞ்சு அஞ்சானை குத்தி கிராமம். இந்த அஞ்சானை குத்தி கிராமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சோமசேகர பாண்டிய மன்னன் இங்கே வந்து ஒரு போர் புரிந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். இந்த இடத்துல போர் புரிஞ்சு அஞ்சு ஆணைகளை குத்தி வதம் செய்தாராம். அதனால தான் இந்த ஊருக்கு பேர் அஞ்சானை குத்தின்றாங்க. அதாவது இந்த திருச்சுழியில் இருக்கக்கூடிய திருமேனிநாதர் கோயிலை சுற்றி அஷ்டலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதாக சொல்கிறாங்க. அஷ்டலிங்கங்கள்னா இப்போ திருவண்ணாமலையில் நம்ம பார்த்துருப்போம் எட்டு லிங்கங்கள். அந்த எட்டு லிங்கத்தை போல இங்கேயும் அஷ்டலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதாக சொல்கிறாங்க. அதாவது அந்த கால ஆதி காலம் தொட்டு பாண்டிய மன்னர்கள் கட்டியது தான் அந்த திருமேனிநாதர் கோவில். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பழமையான லிங்கம், ஒரு அதாவது ஒரு சீமக்கருவேல புதருக்குள்ள அந்த ஆவுடையார் மட்டும்தான் கிடச்சிருக்கு, மேல் ஆவுடையார் மட்டும் கிடச்சிருக்கு. அதனால் இந்த இடத்துல ஒரு நகரம் இருந்ததுக்கான ஒரு தடயமும் இருக்குது. இதை வந்து தொல்லியல் துறை வந்து ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க. ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்ப பழமையான இடம். இது வந்து அந்த அஞ்சானகுத்தி கிராமம் கண்மாய் இந்த பக்கத்தில் இருக்குது, அது பக்கத்தில் தான் அமைச்சிருக்காங்க. முன்னாடியே ஒரு நபரால் வந்து இந்த திருச்சுழியை சுற்றி இந்த அஷ்டலிங்கங்கள் உருவாக்கியிருக்காங்க. அப்போ அவங்க வந்து ஒரு ஆர்வத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட கோவில் தான் அந்த கோவில். இந்த கோவிலை பார்க்க இவருக்கு பேர் சோமசேகரனார் வேள்வி திருக்கோவில்னு போட்டிருக்காங்க. ஏன்னா வேள்வின்னா இங்கே வந்து அதிகம் யாகங்கள் பண்ணுவாங்களாம், அதனால் வேள்வி திருக்கோவில்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கோவிலை உருவாக்கியிருக்காங்க. திருச்சுழியல், அது திருச்சுழிக்கு இன்னொரு பேர் திருச்சுழியல், திருச்சுழியம்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஊரில் தான் ரமண மகரிஷி பிறந்த ஒரு திருவண்ணாமலையில் இருக்கிறார் இல்லைங்களா ரமண மகரிஷி, அவர் பிறந்த ஊர் தான் அந்த ஊர். இங்கே பாருங்க, இங்கே வந்து சிவலிங்கம் வச்சிருக்காங்க பாருங்க. பாருங்க, நம்ம இங்கே வந்துட்டோம், சோமசேகரனார் கோவிலுக்கு வந்துட்டோம். இது பாருங்க, இது இப்போ புதிதாக வைக்கப்பட்ட சிவலிங்கம். இங்கே பாருங்க, முன்னாடியிலேயே நந்தி எம்பெருமான் வச்சிருக்காங்க. இந்த நந்தி கூட பாருங்க, அந்த கழுத்தில் இருக்க மணிகள்லாம் வந்து வித்தியாசமாக அமைச்சிருக்காங்க பாருங்களேன். இந்த கழுத்தில் இருக்க மணிகள்லாம் வித்தியாசமாக இருக்குது. இன்றைக்கி அன்னாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த அன்னாபிஷேகம் முடிச்ச பிறகு தான் நான் வந்திருக்கிறேன். யதார்த்தமாக எங்கள் திருச்சுழி வந்தேன் அன்னாபிஷேகம் திருமேனிநாதர் கோயிலை பார்க்க. அப்போ இந்த கோவிலை பற்றி கேள்விப்பட்டு தான் இங்கே நான் வீடியோ எடுக்க வந்திருக்கிறேன். இப்போ சிவலிங்கம் எப்படி காட்சி கொடுக்குது பார்த்தீங்களா? இது சதுர ஆவுடையாராக அமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு சதுரமாக ஆவுடையாரை வச்சுருக்காங்க. இப்படி அதாவது இந்த கோவில் வந்து பழைய கோவில் இருப்பது தெரியாமே இந்த இடத்துல புது கோவிலை உருவாக்கி இருக்கிறாங்க. அதாவது முன்கா முன்காலத்தில் இருந்த கோவில் வந்து அதுக்கு பிறகு புலப்பட்டிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு சிவபெருமானுடைய சக்தி இந்த கோவிலில் நிறைஞ்சிருக்கு பாருங்க. ஒருத்தர் வந்து இந்த கோவில் நிறுவனம், இதுக்கு பக்கத்துல வந்து இந்த பழமையான ஆவுடையார் கிடைக்கணும், இந்த இடத்துல ஒரு நகரம் இருந்திருக்கணும் அப்படின்ற ஒரு இது அவங்க கணிச்சு அப்படி உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த பகுதி தான் அந்த பகுதியாக இருக்குது, இந்த அஞ்சானை குத்தின்னு சொல்லக்கூடிய பகுதி. நீங்களும் திருச்சுழி வந்தீங்கன்னா கண்டிப்பாக திருச்சுழியிலேருந்து சாயல்குடி போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த கோவில் வந்து பார்க்கலாம். நடுமயிலையும் சொல்லி வந்தீங்கன்னா நடுமயிலுக்கு பக்கத்துலேயே போர்டு போட்டிருப்பாங்க. அந்த போர்டு போட்டிங்கன்னா உள்ளே கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ள ஒரு கருவேலங்காடாக தான் இருக்குது. இந்த கா காட்டுக்குள்ளே வந்தோம்னா இந்த ஆவுடையாரையும் பார்க்கலாம், இந்த சிவபெருமானையும் பார்த்துட்டு போகலாம். கண்டிப்பாக நீங்களும் வந்தால் பாருங்கள். மாவட்டம் திருச்சுழி வட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சுழிநாதர் கோயிலை சுற்றி எட்டு லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணப்பட்ட பண்ணப்பட்டிருக்கு. அந்த எட்டு லிங்கத்தில் நம்ம இப்போ ரெண்டாவது லிங்கத்தை பார்க்க வந்திருக்கோம். இந்த ரெண்டாவது லிங்கம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, கோரைக்குளம் சொல்லக்கூடிய கோரைக்குளம்னு ஒரு ஊர். அந்த ஊருக்கு பக்கத்தில் சப்பானி ஏந்தல், அந்த ஊரில் இந்த கணுவுலிங்கம் சொல்லக்கூடிய ரெண்டாவது லிங்கம் அமைஞ்சிருக்கு. அதை பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கிறோம். இதுவும் பாருங்களேன், வனாந்தரம் தான். இங்கே கொஞ்சம் தோட்டங்கள் இருக்குது, ஆனால் காட்டுக்குள்ளே தான் இந்த கோயிலும் இருக்குது. இங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு தோட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கோவிலும் காட்டுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், பக்கத்தில் ஒரு குளம். இது ஒரு கம்மாய். இந்த கம்மா கரைக்கு கீழே தான் அந்த இது அமைஞ்சிருக்கு, இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இது இப்போ பார்க்க கணுவலிங்கம். இந்த கணுவலிங்கம் இதுவும் பாண்டிய மன்னர்களால் நிறுவப்பட்டதாக சொல்கிறாங்க. ஏன்னா பாண்டிய மன்னர் நிறுவதுக்கு என்னென்னா சதுர ஆவுடையாரை கொண்டது சொல்கிறாங்க. சதுர ஆவுடையார், அதாவது பாண்டிய மன்னர்கள் சதுர ஆவுடையார் கொண்ட சிவலிங்கங்களை தான் அதிகமாக பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டாங்கன்னு சொல்லி வரலாறு சொல்லுது. இப்போ நம்ம பார்க்க வந்தோம், அது வந்து சிவலிங்கம் வந்து பிரம்மாண்டமான சிவலிங்கம். அதை தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த கணுவலிங்கம் சொல்லக்கூடியது. இது பாருங்க, இது ஒரு வந்து இப்போ இப்போ தான் கூரைக்கொட்டாய் அமைச்சிருக்கிறாங்க. அமைச்சு அதுக்குள்ளே தான் எம்பெருமான் காட்சி கொடுக்குறார். வாங்க போய் பார்ப்போம். அப்புறம் போர்டு வச்சுருக்காங்க பாருங்க, கோரக்குளம் சப்பானியேந்தல். இது வந்து ஒவ்வொருத்தராக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த லிங்கம் இருக்கிறது தெரிஞ்சு, அதாவது நம்ம நம்ம திருவண்ணாமலை போகும்போது பார்க்குறோம், திருவண்ணாமலை அஷ்டலிங்கமும் ரோட்டு மேலேயே நம்ம வழிபட்டு வந்துடும். அதில் எந்த கஷ்டமும் இல்லை. ஏன்னா ஏன்னா அதை சுற்றி வரும்போது நம்மளுக்கு எந்த இதுவும் ஒரு இது தெரியல. ரோட்டை மட்டும் ரோட்டில் இருக்கிற லிங்கங்களாக பார்த்து சமயம் வந்துடும். ஆனால் வந்து நம்ம இங்கே இருக்க ஒரு திருச்சுழியில் இருக்க அந்த திருமேனிநாதர்னு சொல்லக்கூடிய பூமிநாதர் கோயிலை சுற்றி இந்த அஷ்ட அஷ்டலிங்கமும் ரொம்ப கஷ்டமான இடங்கள்ல அமைஞ்சிருக்கு. இந்த அஷ்டலிங்கத்தை தரிசனம் பண்ணோம்னா ரொம்ப பேரு நம்மளுக்கு பே பேரும் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றாங்க. பெரும் புண்ணியம். அது இந்த அஷ்டலிங்கத்தை தரிசனம் பண்ணி அங்கே இருக்க அம்பாள் சன்னதியில் இருக்க சக்கரத்தில் ஏறி அம்பாளை வழிபட்டோமானால் நம்மளுக்கு கிடைக்காத செல்வமெல்லாம் கிடைக்கும், இழந்த செல்வத்தெல்லாம் மீண்டும் பெறலாம், என்ன பாக்கியம் வேணுமோ அத்தனை பாக்கியம் அருளுவாங்க சிவபெருமான் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் இதெல்லாம் அந்த காலத்தில் இதை நிறுவி வச்சுருக்காங்க. இப்போ முன்காலத்தில் சங்க காலங்கள்னு சொல்லக்கூடிய பாண்டிய மன்னர்கள் காலத்தில் தான் இந்த சிவலிங்கம் நிறுவப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு இதை நம்ம வந்து காலச்சுவடுகளை எடுத்து போட்டு விட்டுருக்கோம். இதெல்லாம் வந்து அழி அழிஞ்சு திருப்பி உருவான கோயில்கள். அதனால் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கணுவுலிங்கத்தை பார்ப்போம் வாங்க. நந்தி இருக்காருங்க, நந்தி வச்சுருக்குறாங்க. நந்தி வந்து புதிதாக தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். புதிய நந்தியாக தான் காணப்படுறாரு. நந்தியை பாருங்கள். நேற்று அண்ணாபிஷேகம் இல்லையா, அதனால் இப்போ எடுத்தது தான் அப்படியே இருக்கார். இந்த கணுவுலிங்கத்தை பாருங்களேன். இப்போ நம்ம மேலே ஏறி இப்போ சாமியை வழிபடலாம். முதல் வழிபட்டுட்டு தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எப்பவுமே விபூதி அணியும் போது நம்ம விபூதி வாங்கிட்டோம்னா வானத்துக்கு மேலே இருந்து சாமியை விட்டு தள்ளி வந்து சுவாமிக்கு பக்கத்தில் இருந்து நம்ம அப்படி வானத்துக்கு மேலே பார்த்து திருநீர் கீழே சிந்தக்கூடாது. அதனால் திருநீர் கீழே சிந்தாத அளவுக்கு மேலே நம்ம நெத்தியில் அணியணும்.
அதை கையில் வாங்கினா அப்படியே அணியணும். நம்ம எடுத்து பூசினோம்னா இந்த விரலால், மோதிர விரலும் கட்டை விரலும் சேரணும். அது அப்படியே இது பண்ணால் நம்மளை வசியப்படாதவர்களும் வசியப்படுவார்கள் அப்படின்னு ஒரு பழமொழி. இப்போ வாங்க மேலே போய் பார்ப்போம். மேலே ஏறி பார்க்கலாம். இங்கே வாங்க, மேலே வந்து பாருங்கள். இங்கே சாமிக்கு பூஜை பண்ண பூவெல்லாம் ஆடு தின்றுச்சு போல், அதை கிடக்குங்க. வந்து பாருங்கள், மேலே வந்து பாருங்கள். அப்படியே மேலே வாங்க, மேலே வாங்க. அப்படியே பாருங்கள், சதுர ஆவுடையார் காணப்படுறாரு பார்த்தீங்களா? இந்த சிவலிங்கத்துக்குள்ளே ஒரு சிவலிங்கம் மாதிரி ஒரு இது உருவாக்கியிருக்கிறாங்க பாருங்க. அது சந்தனத்திலே வச்சுருக்கிறாங்க. அது கீழே விழுந்துருச்சு. இங்கே வந்து சாமியை சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஆவுடையார் பார்த்தீங்களா? ஆவுடையார் ஒரே இதில் அமைச்சிருக்கிறாங்க, ஒரே கல் அமைக்கப்பட்டிருக்கு. ஆவுடையார் பாருங்கள். இது வந்து கீழே இருந்ததை எடுத்து மேலே வச்சுருக்கிறாங்களாம். மண்ணுக்குள்ளேருந்து கிடச்சதை எடுத்து மேலே வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. இது சதுரமாக காணப்படுது, இங்கேயும் சதுரமாக காணப்படுது பாருங்கள். இதுவுமே சதுரமாக தான் காணப்படுது. இப்போ பழமையான லிங்கம். நம்ம நம்ம அஷ்டலிங்கத்தையும் நம்ம தேடி கண்டுபிடிச்சி போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம திருவண்ணாமலை கிரிவலம், அதாவது திருவண்ணாமலையில் சுற்றி வர்றது எவ்வளோ புண்ணியமோ அதே மாதிரி இந்த திருமேனிநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த அஷ்டலிங்கங்களை சுற்றி வந்தோமானால் கண்டிப்பாக நம்ம வாழ்வில் எல்லா சுகங்களையும் பெறலாம் என்றது அந்த காலத்திலே பாண்டிய மன்னர்கள் நிறுவி இருக்கிறாங்க அந்த கோயில்களெல்லாம். இந்த மாதிரி அஷ்டலிங்கங்களை நிறுவி வழிபாடு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க கணுவுலிங்கத்தை பார்த்தாச்சு. ஏன்னா இது வந்து ரொம்ப இதை கண்டுபிடிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஓரளவுக்காவது சொல்கிறதுக்கு ஆள் இருக்குது இந்த ஏரியாவில். சொல்கிறாங்க வந்து இப்போ ஆடு மாடு மேய்க்கிறவர்கிட்ட சொன்னோம்னா இந்த காட்டுக்குள்ளே இருக்க லிங்கத்தை பார்க்கலாம். இங்கே தோட்டங்கள் போகிறவங்களும் இதை பார்த்தா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் ஏன் எடுத்து போகிறோம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் புதையுண்ட கோயில்கள், புதையுண்டு திருப்பி மேலே வந்த கோயில்கள் எல்லாம் பழமை, அதாவது இதை புதுப்பிச்சு வச்சுக்கிட்டு வராங்க. எத்தனையோ நம்ம புது கோயில்களை கட்டுறதுக்கு உதவி பண்ணுறோம். இந்த மாதிரி பழமையான சிவலிங்கம் கிடைக்கப்பட்ட கோயில்களுக்கு நீங்களும் வந்து உதவி பண்ணி நம்ம எந்த அளவுக்கு நம்ம சிவபெருமான கோயிலை கட்டி எழுப்புறாங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வாழ்வில் நல்ல சுகங்களும் பேரும் சிவபெருமான் அருளுவார். அதனால தான் நான் அந்த மாதிரி ஒரு காணொலியில் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து அந்த கோயிலுக்கு பிரதோஷத்தன்னைக்கு வாங்க, பிரதோஷத்துக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். நீங்கள் விருதுநகர் வந்து நம்ம திருச்சுழி வந்துட்டிங்கன்னா திருச்சுழியில் விருதுநகர்லேருந்து திருச்சுழிக்கும் பஸ் இருக்குது, காரியாபட்டிலேருந்து பஸ் இருக்குது, வந்துடலாம். வந்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கோரக்குளம் கோரக்குளம் வந்து இப்போ நம்ம வந்து காமேஸ்வர லிங்கத்தை பார்க்க வந்திருக்கோம். காமேஸ்வர லிங்கம் அப்படின்றது பூமியில் புதையுண்டு கிடக்கு இந்த லிங்கம். இதை வந்து அப்படி அதை அப்படியே வச்சு கட்டியிருக்கிறாங்க. அதை பார்க்க வந்திருக்கோம். திருச்சுழியை சுற்றி நம்ம எட்டு லிங்கங்களை தரிசனம் பண்ணிக்கிட்டு வரோம் ஒவ்வொரு லிங்கமாக. இப்போ பார்க்கக்கூடியது காமேஸ்வர லிங்கம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திருச்சுழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இலுப்பையூர், இலுப்பையூர்ன்ற ஊரில் இருக்குது. இந்த ஊர் வந்து ரொம்ப பழமையான தொன்மையான ஊர். இங்கே பாவ நதிக்கரைன்னு சொல்லிட்டு இந்த நதி இந்த நதி பாருங்கள், இது ஒரு நதி இங்கே போகிற ஒரு ஆறு போகுது. இதை பாருங்களேன், பழமையான மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள்.
இந்த நதிக்கரைக்கு பக்கத்தில் தான் இந்த சிவபெருமான் அமைஞ்சிருக்காரு. பார்த்தீங்களா, நதிக்கரை ஓரமாகத்தான் அமைஞ்சிருக்காரு. இங்கே பாருங்கள், இங்கே கோயில்கள்லாம் அம்மன் கோயில்கள்லாம் இருக்குது. இங்கே ஒரு காளியம்மன் கோயில் இருக்குது. இங்கே ஒரு க கம்பக காமாட்சி அம்மன் கோவில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கற்பன சுவாமி கோயில் கூட இருக்குங்க. கற்பன சுவாமி கோயில்கள்லாம் இருக்குது. வாங்க அப்படியே நம்ம சிவலிங்கத்தை பார்க்க போகலாம். இந்த லிங்கம் வந்து எப்படின்னா பூமிக்குள்ளேருந்து, அதாவது சுயம்பு மூர்த்தியாக தோன்றியதாக சொல்கிறாங்க. சுயம்பு மூர்த்தியாக தோன்றி இங்கேயே இருந்ததாக சொல்கிறாங்க. வாங்க போய் பார்ப்போம். இதுக்கு பேர் பாவகிரி நதி அப்படின்றாங்க. பாவகிரி நதி. அந்த நதி அந்த நதிக்கரையில் தான் இந்த நதி இப்படி ஓடுது பாருங்க. குண்டாரோட கிளையாறு தான் இருந்தது. அந்த கிளையாறு தான் இந்த ஆதி அந்த ஆற்றுக்கரைக்கு பக்கத்தில் தான் இது அமைஞ்சிருக்கு. பாவகிரி நதி இதுக்கு பேர். பாவகிரி நதின்னா கேட்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குது. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். சுயம்பு இங்கே போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, சுயம்பு அருள்மிகு காமேஸ்வர லிங்கம். அதாவது இந்த லிங்கத்தில் இது ஆறாவது லிங்கமாக தரிசனம் பண்ண வேண்டியது. நம்ம வந்து இப்போ இது நம்மளுக்கு இது வந்து வகைப்படுத்தாமல் நம்ம வந்து ஒவ்வொரு லிங்கமாக எங்கெங்கெல்லாம் நம்ம கேள்விப்படுறோமோ அங்கெல்லாம் வந்து தான் நம்ம வந்து ஒவ்வொரு லிங்கமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து லிங்கத்தை பார்க்குறோம். வாங்க, இங்கே நந்தி இருக்கார். நந்தி வந்து இப்போ தான் வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. நந்தியம்பெருமான் இப்போ தான் வச்சுருக்கிறாங்க. நந்தியம்பெருமான் கொம்பை பாருங்கள், இவ்வளோ கூர்மையாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். கூர்மையாக அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே பிரதோஷத்துக்கெல்லாம் விசேஷ வழிபாடு பண்ணுறாங்களாம். பிரதோஷத்துக்கு வந்தால் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த அஷ்டலிங்க தரிசனம் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நம்ம கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம யாரெல்லாம் சிவனடியார்கள் பார்க்கணும் விருப்பப்படுறாங்களோ சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து நம்ம அது ஒரு அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் கூட்டு போய் இந்த அஷ்டலிங்கத்தையும் பார்க்கலாம். நம்ம திருவண்ணாமலையை எப்படியெல்லாம் சுற்றி வரோமோ அது மாதிரி அதே போல் இந்த அஷ்டலிங்கத்தையும் தரிசனம் பண்ணால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றது. இதுதான் சுயம்புவாக தோன்றிய காமேஸ்வர லிங்கம். சுயம்பு மூர்த்தியாக தோன்றியவர் இவர். ஆவுடையார் கிடையாது, சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். சதுரகிரி சதுரகிரியில் போய் பாருங்க, சுந்தர மகாலிங்கம் சந்தன மகாலிங்கம் சொல்லியிருப்பாங்க. அப்படி தெரிய இருக்கக்கூடிய லிங்கம் தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த காமேஸ்வர லிங்கம். இங்கே பாருங்க, இது பக்கத்தில் ஒரு கல் இருக்குது. இது அம்பாளாக பாவிக்கிறாங்க. இதுக்கு பாருங்க, இதுவும் சுயம்புவா அப்படியே தோண்டி அப்படியே நிற்கிது, பாறை போல் இங்கே இருக்குது. இது அம்பாளாக பாவிச்சு இதுக்கு பூஜைகள் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த இழு இழுப்பையூர் வந்து இயற்கை சூழ்ந்த பகுதியாக இருக்குது. பாருங்க, ஆடு மாடுகள்லாம் மேய்ஞ்சு வருது பார்த்தீங்களா. நல்லா பசுமை நிறைந்த பகுதி தான் இந்த இழுப்பையூர்.
இந்த நதிக்கரையில் இந்த சிவபெருமான் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு. எவ்வளோ இயற்கை சூழ்ந்த இடமா இருக்குது பாருங்கள். கோயில்கள்லாம் இருக்குது, அம்மன் கோயில்கள்லாம் அங்கே பார்க்க முடியுது. இங்கே பின்னாடி பெருமாள் இருக்கார் பாருங்கள், ஒரு பெருமாள் கூட இருக்கார். பெருமாள் கோயில் இருக்குது பார்த்தீங்களா. இந்த பெருமாள் கோயிலுக்கு வாசலில் தான் இந்த காமேஸ்வர லிங்கம் அமை அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்து எங்கள் திருமணிநாத சுவாமி, அதாவது பூமிநாத சோழ சுவாமின்னு சொல்லக்கூடிய திருச்சூரில் இருக்கக்கூடிய பூமிநாத சுவாமி கோயிலில் ஆரம்பித்தோம். இப்போ இதுதான் கடைசியாக வந்து நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். இனி நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம இந்த பயணங்களை தொடரணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது பார்க்கணும் விருப்பம் இருக்கும்போது சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம அதுக்கு அரேஞ்ச் பண்ணி இதை போய் நம்ம சுற்றி பார்க்கலாம். அஷ்டலிங்க தரிசனம் பண்ணுறவங்க நிறைய பேர் பண்ணுறாங்க. இந்த அஷ்டலிங்கங்கள்லாம் நம்ம பார்க்குறதுக்கு நம்மளுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பழங்காலத்தில் முனிவர்களும் மர மன்னர்களும் நிறுவி வழிபட்ட லிங்கங்களாக தான் நம்ம பார்க்குறோம். இப்போ புதுமையாக எதுவும் உருவாக்கப்படலை, இல்லை பழமையாக இருந்த வழிபட்ட அந்த வழிபாடை வந்து திருப்பி அதை நம்ம கொண்டு வராங்க. கண்டிப்பாக நம்ம அந்த வழிபாடை பா பார்க்கணுன்றவங்க, சிவலிங்கங்களை பார்க்கணுன்றவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் அரேஞ்ச் பண்ணி போகலாம். வந்திருக்கேன் நான். இந்த எட்டாவது லிங்கம் பார்த்தீங்கன்னா காலவலிங்கம் சொல்கிறாங்க இந்த கா லிங்கத்தை. இது ஒரு வனாந்தர பிரதேசங்க பாருங்களேன், சுற்றி பாருங்களேன், எங்கேயுமே வீடுகளோ ஏதோ கிடையாது, சுற்றி காடுகள் தான் காணப்படுது. இங்கே வந்து ஒரு பெரிய கிராமம் இருந்து அழிஞ்சிருக்கு. பழைய ஒரு நகரம், பெரிய நகரம் இருந்து அழிஞ்சு அதுலேருந்து சிவன் கோயில் வந்து இப்போ மண்ணுக்குள்ளே புதையுண்டு மேலே வந்திருக்கிறாரு. அவரை பார்க்க தான் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்களேன், அந்த கிராமம் இருந்தது தடயத்தை பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஓடுகள் இருக்குது பார்த்தீங்களா. ஓடுகளை பார்த்தீங்களா, ஃபுல்லாக பானை ஓடுகள் தான். இந்த ஏரியாவே அப்படியே பாருங்களேன், அப்படியே ஃபுல்லாக பாருங்கள் பானை ஓடுகள் காணப்படும். இந்த கா இதை வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரமாக இந்த லிங்கத்தை தேடிட்டோம். மூணு மணி நேரம் கிட்டத்தட்ட வந்து வந்து இப்போ நல்ல மழை வேற, மழையில் வந்து தேடணும். அப்போ மழை நின்றுச்சு. இப்போ எங்களுக்காக சிவபெருமான் மழையை நிப்பாட்டி கொடுத்துட்டாரு. இந்த காலவலிங்கத்தை நாங்கள் பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த லிங்கம் வந்து யாருக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதோ அவங்க மட்டும்தான் இந்த லிங்கத்தை பார்க்க முடியும். ஏன்னா கூடி சீக்கிரத்தை பார்க்க நாலா பக்கம் காடு, எங்கேயுமே கிட்டத்தட்ட இந்த பக்கம் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஊர் கிடையாது, இங்கிட்ட நாலு பக்கம் அஞ்சு கிலோமீட்டருக்கு ஊரே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு வனாந்தர பிரதேசத்துக்குள்ள இந்த க லிங்கம் அமைஞ்சிருக்கு, இந்த காலவலிங்கம். இதை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். ஆனால் இங்கே வந்து பாண்டிய மன்னர்கள் ஆட்சி பண்ணும்போது இந்த எட்டு லிங்கத்தை நிறுவனதாகவும் ஒரு வரலாறு சொல்லப்படுது. அப்படி அந்த அது காலப்போக்கில் அந்த லிங்கங்கள் அழிஞ்சிருச்சு. அந்த கட்டப்பட்ட அந்த லிங்கங்கள்லாம் அழிஞ்சு இப்போதைக்கு வந்து பெரிய பெரிய கோயில்களாக இருந்திருக்கு. என்ன காரணத்துக்காக அழிஞ்சிச்சுன்னு தெரியல. ஆனால் அந்த லிங்கங்கள்லாம் இப்போ வெளிப்படுது. இப்போ வெளிப்பட்டு எல்லாமே வந்து வழிபாட்டுக்கு கொண்டு வராங்க. இப்போ ஒரு லிங்கத்தை நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க காலவலிங்கத்தை போய் பார்ப்போம். பாருங்க, வழியெல்லாம் பானை ஓடுற பாருங்களேன். ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல கிடையாது. இங்கே பாருங்க, கருப்பு கலர் பானை ஓடு, சிவப்பு கலர் பானை ஓடுங்க பாருங்க, ரெண்டு ஓடும் காணப்படுது பாருங்க. இதில் எந்த எந்த ஆண்டுக்கு முற்பட்ட ஓடுகள்னு தெரியல. அதாவது நல்லா இப்போ வாங்க நம்ம காலவலிங்கத்தை பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு காளை மட்டும், அதாவது பாண்டிய மன்னர்கள் ஆட்சியில் நடந்த காளை காளைகள் அந்த சிவபெருமானுக்கு வச்ச காளைகள் வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு வந்த மன்னர்கள் வச்ச காளைகள் வேறு மாதிரி இருக்கும். பாண்டிய மன்னர்கள் நம்ம ஏற்கனவே கல்விமடை கோயிலில் போட்டிருப்பேன், அதே மாதிரி காளை ரூபத்தை தான் இங்கே பார்க்க போகிறோம் நம்ம. வாங்க போகலாம். இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக சீமக்கருவேல மரங்கள் தான் இருக்குது. இந்த கீழே வரும்போது இந்த ஓடுகள் நிறைய இருக்குது. கீழே வந்து இந்த நகரமே புதையுண்டு கிடக்குதான்றாங்க. இங்கே பாருங்களேன், இங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஓடுகள் இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளோ ஓடுகள். ஓ, இது ஃபுல்லாக ஓடுகள் தாங்க, ஓடுகளாக தான் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு இந்த நகரம் பழமையான நகரம் இன்னைக்கு அழிஞ்சு போய் இந்த சிவன் மட்டும் வெளியே காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம போய் பார்க்கலாம் வாங்க, அப்படியே போவோம். மழை பெஞ்சோன்னா கீழே ஈரமாக இருக்கு. இந்த அதாவது சிவபெருமான் சிவ வழிபாடு என்பது வந்து தொன்று தொட்டு தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றின்னு சொல்லுவாங்க. தென்னாட்டில் ஆட்சி புரிகிறவர் தான் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு தென்னாடுன்னு சொல்லக்கூடிய தென்னகமான தமிழ்நாட்டில் அநேக கோயில்கள் இங்கே சிவனோட கோயில்களை நம்ம பார்க்க முடியும். வடநாட்டில் கூட கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு சொ சொல்கிறாங்க தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லா நாட்டிலும் அவர் இறைவன் வழிபடுறாங்க, நம்ம தென்னாட்டில் சிவன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். சிவபெருமானை காண நம்ம கண்கோடி வேணும். அந்த தெரிகிறார் பார்த்தீங்களா, அற்புதமாக மண்ணில் புதையுண்டு வெளியே காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கார். வாங்க நம்ம அவரை போய் பார்ப்போம். பார்த்து இந்த சிவபெருமானை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு சிவலிங்கம் நம்ம கண்ணில் காட்சி கொடுக்கணும்னா அது இது கேள்விப்பட்டு தான் அதெல்லாம் வந்து பார்க்குறோம். இந்த திருச்சுழியில் வந்து திருமேனிநாதர் சுவாமியை சுற்றி எட்டு லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணதில் எட்டாவது லிங்கம் தான் இந்த லிங்கம். இப்போ நம்ம இதை பார்த்துட்டு பாருங்கள் எப்படி இருக்கார் பாருங்க. மண்ணில் புதையுண்டு இருக்கார், மண்ணுக்குள்ளே தான் இருக்கார். இன்னும் தோண்டி யார் இது எடுக்கலை, மண்ணுக்குள்ளே தான் இருக்கிறார். பார்த்தீங்களா சிவபெருமானை பாருங்க, எவ்வளோ அற்புதமாக இருக்கார் பாருங்க. மண்ணுக்குள்ளே புதையுண்டு இருக்கிறார். அதே மாதிரி அங்கே பாருங்க, காளையை பாருங்களேன். காளையை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இங்கே பாருங்க எவ்வளோ பழமையான காளைன்னு பாருங்க. இந்த காளையும் வந்து பீடம்னா மண்ணில் புதையுண்டு தான் இருக்குது. சின்ன சிவலிங்கமாக தான் இருந்திருக்கிறாரு. அந்த சிவலிங்கத்துக்கு நேராக கரெக்டாக பொசிஷன் அமைஞ்சிருக்கு. இது எத்தனை ஆண்டுக்கு பழமையானது அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இதில் ஒரு நகரமே இருந்து இந்த ஏரியாவில் அழிஞ்சிருக்கு. அதாவது நம்ம எப்படி சொல்லணும், ஸோ ஆழிப்பேரலைகள் சுனாமி மாதிரி இந்த நகரம் வந்து அழிஞ்சு போயிருச்சு முற்றிலும். அந்த மாதிரி அதை வாழ தகுதியெல்லாம் இடமான மாற்று குடிகளை மாற்றி அமைச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த இடம் வந்து கைவிட்ட இடமா போயிருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வனாந்தரங்களாக தான் இருக்குது. இந்த வனாந்தரத்துக்கு இந்த கோயிலை கண்டுபிடிச்சி வரணும்னு பெரிய க கஷ்டமான காரியம். நாங்கள் யார்கிட்ட கேட்குறோம், எல்லாரும் இந்த பக்கம் போங்க அந்த பக்கம் போங்கன்னு தான் சொன்னாங்க ஒழிஞ்சு இதுக்கான கரெக்டான இதை வழி தெரியல. அப்புறம் நாங்களாக கண்டுபிடிச்சி க சிவபெருமான் நம்மளுக்கு வழி காமிச்சு கொடுத்துட்டார். மலையிலேயே வந்து அவரை பார்த்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பிரதோஷத்துக்கு வழிபாடு பண்ணுறாங்க. அன்னாபிஷேகம்லாம் நேற்று கூட நடந்திருக்கும் போல அன்னாபிஷேகம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த லிங்கத்தை பார்த்ததுல நம்மளுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி. எட்டாவது லிங்கத்தை தரிசனம் பண்ணியிருக்கோம். இந்த லிங்கத்தை நிறைய பேர் சிவலிங்கம் மற்ற சிவலிங்கம் கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குது. இது மட்டும் தான் ரொம்ப தூரத்தில் இருக்குது. தூரம்ன்றத காட்டிலும் ஒரு மறைவான பகுதி, மறைவான பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு இந்த சிவலிங்கம். இதை பார்த்துட்டோம். நீங்களும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது, ஆனால் வந்து இந்த சிவலிங்கம்லாம் பார்க்க நம்மளுக்கு பேர் கொடுத்து வச்சிருக்கணும், நம்மளுக்கு பேர் பெற்றிருக்க வேண்டும். வாழ்வில் வந்து நம்ம வாழ்வில் வந்து எத்தனையோ காரியங்கள் சி சிவனை தேடி எத்தனையோ பேர் பயணிப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வந்தீங்கன்னா இங்கே கேட்டு வந்து அதாவது இந்த ஒரு இடத்துல கொஞ்சம் பகலையில் வரணும். பகலையில் வந்து ஆடு மாடு மேய்க்கிறவங்க இந்த சிவன் இருக்கிறத சொல்லுவாங்க. நம்ம வந்து பார்த்துட்டு போகலாம். ஏன்னா இந்த சிவனை வழிபட்டால் இந்த சிவனை வழிப இந்த பக்கத்தில் வர்றதுக்கு ரொம்ப முடியாத காரியம். ஆனால் அது நம்ம வந்துட்டோம். ஏன்னா இது வந்து ரொம்ப கண்டுபிடிச்சி வந்து வந்த இடம் அந்த இடம். கண்டிப்பாக நீங்களும் வாங்க. வந்து இந்த அங்கே வந்து திருச்சுழி வந்து திருமேனிநாதராக பூமிநாதரையும் பார்த்துட்டு அஷ்டலிங்கத்தையும் ஒரு நாள் இருந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு வாழ்வில் பேரு ரொம்ப பேரு புகழும் கிடைக்கும் அப்படின்றாங்க. நம்ம அதை வந்து பார்த்துட்டோம். கண்டிப்பாக நீங்களும் வாங்க. இதோட இந்த காணொலியை முடிக்கிறேன். அடுத்த காணொலியை பார்க்கலாம்.